அன்புள்ள தெய்வம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் மீகா ஏழு ஐந்து. உன் வாயை திறவாமல் எச்சரிக்கையாயிரு. அருமையானவர்களே, சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமற் போகாது. தன் உதடுகளை அடக்குகிறவன் புத்திமான். யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். அதிகம் பேசும் இடத்தில் செயல்கள் இருக்காது. பேச்சோ போச்சு, நுணலும் தன் வாயினால் கெடும். நம்முடைய வாயை தாராளமாக விரிவாக கர்த்தரிடத்தில் மட்டுமே திறக்க வேண்டும். மனிதரிடத்தில் வாயை அடக்கிக் கொள்வது நல்லது. இன்றைய காலகட்டத்தில் இந்த பொல்லாத வாய் சும்மா இல்லாமல் எதையாகிலும் பேசிவிட்டு உள்ளே போய் அமைதியாகிவிடும். பேசின வார்த்தைகள் பலவிதமான மோசமான பிரச்சனைகளுக்கு காரணமாகிவிடும். வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். கிராமத்தில் சொல்வார்கள், நெல்லு கீழே கொட்டினால் அள்ளிவிடலாம், சொல்லு கொட்டினால் அள்ளவே முடியாது என்று. வாய் ஒரு நெருப்பு, முழு ஆயுள் சக்கரத்தை கொளுத்திவிடும். எத்தால கெட்டேன் நோரால கெட்டேன் என்று சொல்வார்கள். இன்று முதல் உங்கள் வாய்க்கு பூட்டு போடுங்கள். கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும். இன்றைக்கு அநேக பிரச்சனைகளுக்கு மிக முக்கிய காரணம் வாய்தான். சிலர் உண்டு, அவர்கள் நினைப்பதை அல்லது சில முக்கிய ரகசியங்களை பெற வேண்டுமென்றால் மிகவும் அழகாக பேசி மயக்கி எதிர்த்தரப்பின் வாயாலேயே எல்லாவற்றையும் போட்டு வாங்கி விடுவார்கள். இந்த நபருக்கு தெரியாது, ஐயோ நாம் இவர்களிடம் உளறுகிறோம் என்று. எல்லாவற்றையும் உளறி கொட்டி தீர்த்த பின்பு நம்மிடம் அழகாய் பேசி எல்லாவற்றையும் வாங்கிவிட்டார்கள் என்று. தேவ பிள்ளைகளே, இன்று முதல் உன் வாய்க்கு பூட்டு போடு. வளவளவென்று பேசி மாட்டிக்கொள்ளாதே. வார்த்தைகளை அளந்து பேசு. எதை விதைக்கிறாயோ அதை தான் அறுப்பாய். பிசாசு உன் வாயை கிளறி விட்டு வேடிக்கை பார்க்கிறான். நீயோ அதை அறியாமல் அப்பாவி போல பேசி மாட்டிக்கொள்கிறாய். கர்த்தர் சொல்கிறார், உன் வாயை அவசியமில்லாமல் திறவாதே, வார்த்தைகளை கொட்டாதே, நிறைய பேசாதே, அடக்கி வாசி. தன் வாயை அடக்கு, நீ புத்திமானாவாய். பேச்சை குறை, தேவையில்லாமல் பேசாதே. ஆண்டவரே, எங்கள் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். பேசி பேசி நேரத்தை வீணடிக்காமல் செயல்படுத்துகிறவர்களாய், சாதனை புரியவர்களாய் எங்களை மாற்றும். மகத்துவ வல்லமையால் எங்களை நிரப்பும். புத்திமான்களாய் நீதிமான்களாய் எங்களை மாற்றும். ஆமேன்.